மண்டங் குடியென்பர் மாமறையோர் மன்னியசீர்த் தொண்டரடிப்பொடி தொன்னகரம், வண்டு திணர்த்தவயல் தென்னரங்கத் தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரானுதித்த வூர். கதிரவன் குணதிசைச் சிகரம்வந் தணைந்தான் கனவிரு ளகன்றது காலையம் பொழுதாய், மதுவிருந் தொழுகின மாமல ரெல்லாம் வானவ ரரசர்கள் வந்துவந் தீண்டி, எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற் றீட்டமும் பிடியொடு முரசும், அதிர்தலில் அலைகடல் போன்றுள தெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமல ரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ, எழுந்தன மலரணை பள்ளிகொள் அன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகு உதறி, விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளெயி றுறுவதன் விடத்தினுக் கனுங்கி, அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசை யெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி, படரொளி பசுத்தனன் பனிமதி யிவனோ பாயிரு ளகன்றது பைம்பொழிற் கமுகின் மடலிடைக் கீரிவண் பாளைகள் நாற, வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடலொளி திகழ்ந்தருது இரு கிரியந் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேட்டிள மேதிகள் தலைவிடு மாயர்கள் வேய்குழ லோசையும் விடைமணிக் குரலும், ஈட்டிய இசைதிசை பரந்தன வயலுள் இருந்தின கரும்பினம் இலங்கையர் குலத்தை, வாட்டிய வரிசிலை வானவ ரேறே மாமுனி வேள்வியைக் காத்தவ பிரதம், ஆட்டிய அடுதிறல் அயோத்தியெம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
புலம்பின புட்களும் பூம்பொழில்களின்வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி, கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த, அலங்கலம் தொண்டயல் கொண்டடி யிணைபணி வான் அமரர்கள் புகுந்தன ராதலி லம்மா, இலங்கையர்கோன் வழி பாடுசெய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணிநெடுந் தேரொடும் இவரோ இறைவர் 11 விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்துவந் தீண்டி, புரவியொ டாடலும் பாடலும் தேரும் குமர தண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம், அருவரை அனையனின் கோயில் முன்னிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்தரத் தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திர னானையும் தானும் வந்திவனோ எம்பெருமானுன் கோயிலின் வாசல், சுந்தரர் நெருக்கவி சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான், அந்தரம் பாரிடமில்லை மற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலையுன் கண்ணாடி முதல்வா, எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன வாயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ, தோன்றின நிரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரத் தலத்தில் நின்றகல்கின்றது இருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏதமில் தண்ணுமை அக்கமத் தளியே யாழ்குழல் முழவமோடு இசைதிசை கெழுமி, கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தருவரவர் கங்குலுளெல்லாம், மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான், ஆதலில் அவர்க்கு நோலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர்க் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் கதி துடியிடையார் சுரிகுழல் பிழிந்து உதறி, துகிலொடு தேறினர் சூழ்புனல் அரங்கா, தொடையொத்த துவளமும் கூடையும் பொலிந்து, தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி யென்னும் அடியனை அளியனென் றருளியுன் னடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.